Guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இண்டிபெண்டன்ஸ் டே.
ஹரி கொடியோட இருக்கப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இண்டிபெண்டன்ஸ் டே vlog தான் பார்க்க போகிறோம். இங்கே நாங்கள் ஸ்டேடியம் வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் ஜாலியாக எல்லாம் பார்த்துட்டு, கொடியேற்றத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
ஆக்சுவலி வந்து நாங்கள் இடம் பிடிச்சாச்சு, உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இன்னும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல.
இல்லை, எனக்கு மார்ச்சிஸ் 1 2 3 அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது இன்னும் பண்ணவே இல்லை.
ஃபர்ஸ்ட்
அதான் நான் கம்முனு.
ஆக்சுவலி உட்காந்து இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு பை ஒன்றா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு பார்க்க.
பசங்களாம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும்.
ஆக்சுவலி இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம்னு நினைக்கிறேன். First time, last time முடிஞ்சிருச்சு.
last time வந்தோம், டைம்
அதனால இந்த டைம் சீக்கிரமா எழுந்து வந்துட்டோம்.
அந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை
இண்டிபெண்டன்ஸ் டே வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக முடிஞ்சிச்சு. எல்லாமே சூப்பராக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஹரி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணான்.
ஆமா, உண்மையிலேயே அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆக்சுவலி எனக்கு தான் எங்கள் ஸ்கூல் டேஸ் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்றீங்க.
கமெண்ட்
பாய்.